கணிதத்துக்கு இந்த பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் இதுதான் சுட்டி காக்க முடியாமல் எல்லா பிரச்சனைக்குமே உதாரணம் சொல்கிறேன்னு சொன்னால், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு, வணக்கங்களில் ஆர்வம் உண்டாகிறதுக்கு, கடன் நீங்கிறதுக்கு, வருமானம் பெறுகிறதுக்கு, நம்முடைய நாட்டங்கள் நிறைவேற, அது மாத்திரம் இல்லாமல் எதிரிகள் தோற்கடிக்க, சூனியத்துடைய தாக்கம் நம்மை விட்டு நீங்க, வழக்குகளில் வெற்றி பெற, சிறையிலிருந்து வெளியே வர, நம்ம சாட்சிகள் வழக்கில் நம்முடைய சாட்சிகள் நமக்கு சாதகமாக இருக்க, 99 நோய்கள் குணமாக, அது மாத்திரம் இல்லாமல் டெங்கு காய்ச்சல், அனைத்து விதமான காய்ச்சல், இதில் இதுக்காக நம்ம எடுத்துக்கொண்ட இந்த நோயுடைய பக்க விளைவுகள்லேருந்து நம்ம நிவாரணம் பெறதுக்கு, சந்தோஷம் கிடைக்க, நம்முடைய வேலை நிரந்தரமாக வேலை நம்ம தேடும் வேலை கிடைக்கிறதுக்கு, துவாவுடைய அங்கீகாரம் கிடைக்க, நம்முடைய நல்ல தொடர்புகள் நமக்கு கிடைப்பதற்கு, அது மாத்திரம் இல்லாமல் சுவனத்துடைய புதையல் நபிசா சொன்ன விஷயம், சுவனத்தில் புதையல் சொன்னாங்க. ஆகவே அனைத்தையுமே தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு திக்ரை பார்க்க இருக்கிறோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்ய மறக்காதீங்க. இதை கொண்டு யாரெல்லாம் பயன்பெற்றாங்களோ அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். கணிதக்குரியர்களே, நம்ம செய்ய வேண்டியதுன்னு சொன்னால், வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா அலில் அலீம். இது மகத்தான ஒரு திக்ர். நிமிஷம் சொன்னாங்க, சொர்க்கத்துடைய புதையல்னு சொன்னாங்க. அர்த்தம் என்ன சொன்னால், ஒரு செயலை செய்வதற்கு சக்தியும் ஒரு தீமை விட்டு விலகுவதற்கு சக்தியும் அல்லாஹுடைய உதவியை கொண்டு மட்டுமல்லாமல் கிடைக்காது. நன்மை செய்வதற்கு சக்தியும் தீமையிலிருந்து விடுவதற்கு சக்தியும் அல்லாஹுடைய உதவியோட மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் மிக உயர்ந்தவன், மிக சிறந்தவன். இதுதான் என்னுடைய அர்த்தம். இதனை பிஸ்மில்லான சேர்த்து பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அலில் அலீம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாட்டி 100 தடவையும் மகரிப் தொழுகைக்கு பின்னாட்டி 100 தடவையும் ஓதிட்டு வரணும், 100 டைம்ஸ். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்ன நியத்து வச்சுருக்கீங்களோ, என்ன பிரச்சனையை உங்களுக்கு தீரணும், உதாரணமாக கடன் தீரணும், இல்லை செய்வினை தீரணும், இது மாதிரி எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம். எதாவது நியத்து வைத்துக்கொண்டு நீங்கள் 1,24,000 தடவை. ஏன்னா 1,24,000 நபிமார்கள் இருக்கிறாங்க. அவருடைய நினைவில் வைத்துக்கொண்டு நியத்து வச்சு ஓதிங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு குறைஞ்சது வந்து ஒரு 5000 ஓதிடலாம். அப்போ ஒரு மாதத்துலேயே 10, அதாவது 20 நாள் ஓதி முடிச்சிடலாம். நல்லா உட்காந்து ஓதுனா 10,000 கூட ஓதலாம். 10,000னா ஒரு மாதத்துல என்ன செய்யலாம், ஒரு 10 நாளில் முடிச்சிடலாம். சரிங்களா? 11 நாளில். ஆகவே அது மாதிரி நியத்து வச்சு நம்ம என்ன செஞ்சு ஓதினோம்னு சொன்னால், எப்போ ஓத ஸ்டார்ட் பண்ணாலும் சலவாத் 11 தடவையும் லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னைக்கு 11 தடவை ஓதிடணும். அப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? இது வந்து எல்லாத்துக்குமே தான். 300 தடவை ஓதும்போது காலை மாலை 100 தடவை ஓதுங்களா, அப்போது சலவாத்து 11 தடவை, லா இலாஹ 11 தடவை, இது 100 தடவை. இந்த மாதிரி அப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்களோ அப்போது இது ஸ்டார்டிங்கில் ஓதிட்டு முடித்த பிறகு செலவாத்து என்ன செய்யணும், நீ துவா செஞ்சுட்டு எதுக்கான ஓதிக்கலாம், துவாலாம் செஞ்சு முடிச்சு விட்டு செலவாத்து 3 தடவை ஓதிக்கணும், 3 தடவை. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக ஒரு இப்போ நியத்து வைக்கிறீங்க, 1,24,000 ஒரு நியத்து வைக்கிறீங்க, அது முடிக்கும் பொழுது உங்களுடைய தேவைகள் அல்லாஹ்வுடைய கிருபையில் நடந்திருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது 1,24,000 முடியலையா, 70,000 வச்சு பாருங்கள் ஃபஸ்ட்டு. அது இல்லைன்னா குறைஞ்சபட்சம் 24,000, 24,000. இப்படியாக நீங்கள் வச்சு என்ன செய்யுங்க, ஓதி உங்களுடைய பெரும் தேவைன்னு சொன்னால் 1,24,000, இல்லை சிறு சிறு தேவைன்னா இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் நீங்கள் என்ன தேவைக்கு ஓதுறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். அல்லாஹ் உதவி செய்வான். கணித்துக்குரியவர்களே, நம்முடைய துவா கபூலாக இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னால் நிமிஷா சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்ய துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போது நன்மை ஏவி தீமை தடுக்க அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும் அப்படிங்கிறாங்க. நம்முடைய துவாவும் கபூலாகாது அப்படிங்கிறாங்க. ரெண்டு விஷயத்தை பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து நான் பாதுகாக்கப்படணும். இந்த முழு சமுதாயமும் நம்முடைய துவா கபூலான்னு சொன்னால் ரெண்டு விஷயம். ஒன்றாவது நன்மையை என்னென்ன, 5 நேரம் அந்த நேரம் தொழுகிறது, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகிறது, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவாபின் தொழுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் காலை இப்போ சொன்ன திக்ரு மாத்திரம் இல்லாமல் மூணாவது 100 தடவை, நாலாவது கலிமா உஸ்மான் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் 100 தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் 100 தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக 100 தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி 100 தடவை. நான் சொல்லியிருக்கேன். இது உங்களை எவ்வளோ முடியுமோ ஒரு கணக்கு வச்சு ஒதுக்கிங்க. இது காலை மாலை ஒதுக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோர் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்கிறது, அண்டை வீட்டுக்காரருக்கு உற்றவனுக்கு செய்ய வேண்டிய சரியாக கடமை செய்கிறது, கொடுக்கல் வாங்கல் சரியாக வைத்துக்கிறது, எல்லாற்றையும் அன்பாக பாசமாக நடந்துக்கிறது, இதெல்லாம் நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயம் என்ன சொன்னால், மது குடிக்கிறது, போதை விஷயத்துக்களை உபயோகப்படுத்துறது, சிகரெட் குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, அது மாத்திரம் இல்லாமல் சூதாடுறது, செய்வினை செய்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, மற்றவர்கிட்ட அபகரிக்கிறது, மற்றவர்களை திட்டுறது, மற்றவர்களை துன்பப்படுத்துறது, இவைகள்லாம் சொன்னால் தீமையான விஷயங்கள். ஆகவே இந்த நன்மை விஷயங்களை செய்யுங்க, தீமை தவிர்த்துங்கள். மூணாவது விஷயம் என்ன சொன்னால், இதை மற்றவங்களை எத்தி வைக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் மட்டும் செஞ்சால் பத்தாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் தங்களை நமக்கு கிடைத்த தீனை அவங்க மட்டும் வச்சுருந்தாங்க சொன்னால் நமக்கு வந்திருக்காது. அப்போ என்ன செஞ்சாங்க? மக்களை எத்தி வைத்தாங்க. அந்த பணி நம்ம செய்யணும். அப்போது என்ன செய்யணும்? அனைத்து மக்களை எத்தி வைக்கணும். அப்போது ரொம்ப எளிமையான வழி சொன்னால், இதை வந்து இந்த வீடியோ பேசியிருக்கேன், இதில் எல்லாமே வந்துருக்கு. நன்மையான விஷயங்கள், தீமையான விஷயங்கள், நன்மையை தீமை தடுக்கிற விஷயங்கள் இருக்குது. இதை நீங்கள் மக்களுக்கு எத்தி வச்சிங்கன்னு சொன்னால், ஷேர் பண்ணிங்கன்னு சொன்னால், அதை நீங்கள் மக்களுக்கு எத்தி வச்ச நன்மை உங்களுக்கு கிடச்சி போயிடும். ஆகவே குறைஞ்சபட்சம் 5 பேருக்கு ஷேர் செய்யுங்க. ஏன்னா ஒரு வாட்ஸ்அப்பில் 5 பேர் தான் ஷேர் பண்ண முடியும் ஃபஸ்ட்டில். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் செஞ்சீங்கன்னு சொன்னால், எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ, எந்த அளவுக்கு மக்கள் ரீச் ஆகுதோ, அந்த அளவுக்கு அவங்க செய்யக்கூடிய நன்மையெல்லாம் அவங்களுக்கு கிடச்சிது. மல்டி பிஸ்னஸ் சொன்னாங்க இல்லையா? பணத்தை பார்க்குறாங்க, இது வந்து நன்மையை பார்க்குறது, இது மல்டி திக்கர். ஓகே, அவை எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.